உங்களை பார்க்க வந்திருக்கேன். இவர் தான் காட்டுக்காரரு.
ம்.
சார், நம்ம பேருங்க சார்?
தர்மலிங்கம்.
தர்மலிங்கம். இது என்ன வருங்க சார்?
புளியம்பட்டி. ஊர் பேர் புளியம்பட்டி.
புளியம்பட்டி. ஜிபி பயோபிட்லேருந்து நம்ம கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? இப்போ நம்ம தென்னை மரத்துக்கு என்னென்ன மருந்துங்க சார் நம்ம கொடுத்துருந்தோம்?
பூமித்தன் அண்டு சில், இந்த மாதிரி பவர், இந்த மாதிரி நிறைய மருந்து கொடுத்தாங்க.
பூமிதன். ஆ, ஓகேங்க சார். இல்லை, பூமி தானே எவ்வளோ கொடுத்துருந்தீங்க ஒரு மரத்துக்கு?
பூமித்தன் அவங்க வந்து 200 கொடுக்க சொன்னாங்க. நான் ஒரு 100 தான் கொடுத்தேன்.
ம்.
ஏன்னா நான் நம்மக்கிட்ட 400 மரம் இருக்குது.
ஓகேங்க சார்.
ஸோ நான் ஒரு 100 கிலோ வாங்கிட்டு வந்துட்டு மரத்துக்கு 100 கிராம் தான் ஃபஸ்ட்டு கொடுத்தேன். சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சில் இந்த மாதிரி மருந்தெல்லாம் கொடுத்தாங்க.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அதில் ஒரு 10 ml கட்ட சொன்னாங்க.
ஓகேங்க சார்.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு 10 ml எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு இதுலேயும் 10 10 ml mix பண்ணி கொடுத்து வச்சு.
இப்போ காய் ஒரு கொலைக்கு எத்தனை இருக்குங்க சார் காய் வெட்டு?
முதல்ல ஒரு 10 15 தான் இருந்தது.
ஓகேங்க சார்.
இப்போ கொலை தாங்க முடியாத கொலையை உடஞ்சி விழுந்துருச்சு.
ஓகேங்க சார்.
அப்புறம் காயெல்லாம் கவுண்ட் பண்ணி பார்த்தா ஒரு 45 to 50 காய் வரைக்கும் இருந்தது. ஸோ நல்லா வேலை செய்யுது, மருந்து நல்லா ஒர்க் ஆகுது.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஸோ அவங்க சொல்கிறத கொஞ்சம் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம கொஞ்சம் அவங்க நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ரிசல்ட்.
ஓகேங்க சார். இப்போ காயோட மட்டையெல்லாம் கீழே இது கொலை தாங்காமல் சாஞ்சிட்டு இருக்கு.
அதுதான் அவங்க சொன்ன கொலை தாங்காம இருக்குது.
ஓகே.
இது சிலது வந்து வெயிட் தாங்காத இருக்குது. ஒவ்வொரு இதுலேயும் நல்லா காய் பிடிச்சிருக்குது.
ஆ, ஓகேங்க சார்.
ஸோ அவங்க 200 கொடுக்க சொன்ன இடத்துல நம்ம 100 தான் கொடுத்துருக்குறோம்.
ம்.
இன்னொரு கொடுத்தது அவங்க சொன்னது கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் மரத்துக்கு சத்து கொடுத்த மாதிரி இருக்கும்.
ம். ஓகேங்க.